சொல்.
क्या क्या सर?
சொல். எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Okay, fine, yeah?
Fine கட்டுறேன்.
Fine, karo.
ஏன்?
से बात करो,
Wait wait.
Okay, no problem. No, no, fine.
उससे बात करो।
Tamil.
यहाँ क्यों आ रहे हो?
என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
तमिल से बात करो, सामने चश्मा, चश्मा, उससे बात,
ஆ? நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. Tell English or Tamil. எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश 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 से बात।
We don't.
English tell.
Can you speak English, please?
उससे वो चश्मा वाला,
English.
No, no, can you speak English, please?
चश्मा वाला, चश्मा वाले,
English please tell English. I don't know Hindi.
We don't know Hindi.
Please English or Tamil
चश्मा वाले से
Please, please speak English.
tell.
बोले, बोलो क्या?
What I do? Tell. Trichy ஏர்போர்ட்னா என்ன? நீங்க எல்லாம் வந்து என்ன அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டியை லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற 3 மணி நேரமா.
Fine வாங்கிக்க மாட்டாரு.
இல்ல இல்ல, 3 மணி நேரமா, இல்ல இல்ல, 3 மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன்.
He don't take the fines, yeah.
நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ போய் நான் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு 2 நிமிஷம் உள்ள நிப்பாட்டினதுக்கு நீ லாக் பண்ணிட்டு ஓடுற.
I give fines, but he don't take it. He said wait 1 hour.
வந்து கேட்டா ஃபைனை கொடுங்கின்ற.
नो तमिल, तुम क्या बोल रहे हो?
தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் இங்க உட்கார்ந்திருக்க?
Can you speak English, please?
இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லு.
We are ready to do that. He is media. He coming from media, no
हाँ,
Tell.
problem. But take the fine and relieve it. We are ready to pay.
எதுக்கு உட்கார்ந்திருக்க? ஏன் வெட்டியா இங்க உட்கார்ந்திருக்க?
We are ready to pay. Take the fine and relieve the damn man.
Trichy Trichy Trichy
अपने अपने पास रख,
What?
ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து ஆ?
Take the fine என்ன?
अपने अपने पास रख।
என்ன பாசுன?
What's the pass?
நீ என்ன பேசுற?
What's the pass?
என்ன லாங்குவேஜ் பேசுற?
Which language do you speak, man?
நீ என்ன Language பேசுற சொல்லு.
Take it out the log. We ready to pay.
बस ना खोलो, ना खोलो।
ஆ? என்ன பேசுற?
नो पे नहीं खोले, नो पार्किंग में क्यों लगाए?
உங்களை எல்லாம் கேட்க யாருமே இல்ல. இன்னைக்கு complaint, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம போக மாட்டான்.
We take the give the fine.
என்ன
अपना अपने पास रख, मुझे नहीं चाहिए।
நீ என்ன சொல்ற என்ன புரியல. புரியுற மாதிரி சொல்லு. புரியுற நீ என்ன சொல்லணுமா?
नो तमिल, मुझे नहीं आता तमिल। हिंदी, ओनली हिंदी, ओनली हिंदी।
தமிழ் தெரியாதுன்னா ஏன் இங்கிலீஷ் பேசு. ஒன்லி ஹிந்தினா எனக்கு தெரியாது.
We speak two language. Can you
No Tamil,
எனக்கு தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது.
speak English?
சொல்லு சொல்லு
Why you sitting here then?
इधर सर, इधर
சொல்லு, தமிழ்ல சொல்லு.
புரியல.
புரியல? இல்ல, எனக்கும் புரியல நீ பேசுறது. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு, இல்ல தமிழ்ல பேசு.
और 65 रुपीज
சொல்லு
तो वही जोड़ के डबलिंग हुआ और क्या।
சொல்லு. எதுக்கு இங்க வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற? என்ன பண்ணி வச்சிருக்க? என் வண்டியை லாக் பண்ணிருக்க. நான் 3 மணி நேரமா வண்டியை உள்ள நிப்பாட்டி இருக்கேன். அதுக்கு காசு கொடுத்துருக்கேன். வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்ட. வந்து கேட்டா 500 ரூபா ஃபைனுங்கிற. சரி, 500 ரூபா ஃபைனை கொடுனா லாக் எடுக்க மாட்டேங்கிற. ஒன்னு இங்கிலீஷ்ல சொல்லு நீ பேசுறத, இல்ல தமிழ்ல பேசு. எனக்கு ஹிந்தி தெரியாது. என்ன பண்ணுங்கிற? உனக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாதுன்னா எதுக்கு வேலைக்கு வர்ற? நீ பேசுறது எனக்கு புரியுதா? நீ என்ன தெனா விட்டா வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற? எங்களுக்கு வேலை பாக்குறது தான் உனக்கு சம்பளம், சரியா? கம்ப்ளைண்ட் ஆபீசர் எங்க இருக்கான்? நீ லாக் பண்ணிட்டு நீ பாட்டி உள்ள உட்கார்ந்துருக்க.
Complaint officer யாரு?
Complaint officer. Who is the manager? Call the manager.
Hello, who is the supervisor?
No idea. आप जाके उधर बात करो यार, मेरे से क्या कर रहे हैं? मैं एंट्री मैन हूँ, not a manager, right है?
Tell who is the supervisor. I want to speak supervisor. Tell who is the supervisor. I want to speak.